ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாங்க? டாக்டர் இன்னைக்கு நேரத்தோட செக்கப்புக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, என்ன ரெடியாக சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னொரு நாளைக்கு போய்க்கலாமே.
ஏங்க இன்னைக்கு தானே டாக்டர் டேட்டு கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு போலன்னா ஏன் வரலன்னு அவங்க கேட்க மாட்டாங்களா? சரி அவங்கள விடுங்க, நமக்கா வச்சு நம்ம குழந்தைய போய் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏங்க இப்படி அமைதியா இருக்கீங்க? ஏதாச்சும் பேசுங்க.
என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கம்மா. இப்போதான் மெயில் அனுப்பியிருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க? எதுக்காக வேலையை விட்டு தூக்குனாங்க?
தெரியல, ஆஃபீஸ் ஏதோ லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால கூட இருக்கலாம். இப்போ மந்த் எண்டா வேற இருக்கு, கையில் சுத்தமாக காசு இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இன்னொரு நாள் செக்கப் போய்க்கலாமா?
அதனால என்னங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயா கடன் வாங்குங்க, நம்ம இன்னைக்கு செக்கப் போலாம்.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? எல்லாரும் என்ன மாதிரி கம்பெனி வேலைக்கு போகிறவனுங்க தான். அவனுங்கள்ட்ட மட்டும் என்ன மந்த் எண்டானா கையில் காசு இருக்குமா? அதான் கையில் காசும் இல்லை வேலையும் இல்லை, அடுத்த மாதம் போய்க்கலான்னு சொல்கிறேன்ல, உன் மரமண்டைக்கு புரியாதா? ச்சே, உன்னை ஏன் தான் கல்யாணம் பண்ணணுன்னு இருக்கு.
என்ன சொன்னீங்க? என்னை ஏன் கல்யாணம் பண்ணணுன்ட்டு இருக்கா? இந்த கேள்வியை என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? எங்க வீட்டில் நான் ஒன்றும் பாரமா இருக்கேன்ல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கல. எங்க வீட்டில் நானும் ராணி மாதிரி தான் இருந்தேன். கட்டின பொண்டாட்டி சந்தோஷமா வச்சுக்க முடியலனா நீங்களே இது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஏய், இதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுன, இங்கே பார், உங்கள் அப்பா மட்டும் என்ன, நான் சும்மா வெட்டியா ஊர் சுற்றிட்டு இருக்கும்போது உன்னை எனக்கு கட்டி கொடுத்தாரு. நானும் ஒரு வேலையில் இருக்க தானே எனக்கு கட்டி கொடுத்தாரு. நான் என்னமோ உங்கள் அப்பா காலில் விழுந்து உங்கள் பொண்ணு இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்னு கெஞ்சின மாதிரில பேசிட்டு இருக்க. இங்கே பார், நானும் எங்கள் வீட்டில் ராஜா மாதிரி வாழ்ந்தவன் தான். உன்னை கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். ஏற்கனவே நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன், கம்முன்னு போடி.
எது நான் எதுக்கா போனோம்? பிறக்க போற குழந்தைக்கா ஒரு செக்கப் கூட கூட்டிட்டு போக முடியலனா உங்களுக்கெல்லாம் எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும் ஆசை? குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிலைமைனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன கூலி வேலைக்கு போவீங்களா?
என்னடி கொஞ்சம் பேச விட்டா தலை மேல ஏறி உட்கார்ற? இங்க பார், உன்னை உங்க வீட்டில் கட்டிட்டு வரப்போ வரதட்சணையா ஒரு ரூபாய் வாங்கியிருப்பேனா நானு? இது நாள் வரைக்கும் ஏன் சம்பாத்தியத்தை தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ ஏதோ எனக்கு வேலை இல்லை, கையிலையும் சுத்தமாக காசு இல்லைன்னா இப்படி தான் அசிங்கப்படுத்துவ நீ? அப்புறம் உனக்கும் நம்ம சொந்தக்காரங்களுக்கும் என்னடி வித்தியாசம்?
ஏங்க இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளோ கோவப்படுறீங்க?
எதுடி சின்ன விஷயம்? இதே மாதிரி உங்க வீட்டில் உங்க அப்பாவுக்கு வேலை பிடிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அப்பவும் ஏன்ட்ட கேட்ட மாதிரி தான் அவர்கிட்ட போய் கேட்பியா என்ன ஏன் பெத்தீங்கன்னு? வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே ஏய் போடி. ச்சே, நானும் எங்க வீட்டில் ராஜா மாதிரி வாழ்ந்தவன் தான். உன்னை கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன்.
ஏ மகா, இங்க பாரேன். வேலை போன டென்ஷன்ல யார் மேலேயும் இருக்க கோவத்தை உன் மேலே காட்டிட்டேன்டி. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத, என்னை மன்னிச்சிரு மகா. ஏய், அதான் நான் சாரி கேட்குறேன்ல, ஏதாச்சும் பேசேன். இப்போ என்ன, உனக்கு செக்கப்புக்கு போக காசு வேணும் அவ்வளோதானே? இரு, இப்போவே அந்த பைக்கை விற்றுட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நீங்கள் பைக்கெல்லாம் ஒன்றும் விற்க வேண்டாம். உங்ககிட்ட எப்போ காசு இருக்கோ அப்போ செக்கப் போகலாம்.
உனக்கு என் மேலே எதுவும் கோவம் இல்லையே? அப்படி ஏதாவது இருக்குன்னா சொல்லிடு, இப்போவே அந்த பைக்கை விற்றுட்டு வந்துடுறேன்.
இல்லை, கோவம்லாம் எதுவும் இல்லை.
சரி, கொஞ்சம் சிரியேன்.